இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹாய் கேக்கி வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு ஹாட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, டைரக்டர் மோகன்ராஜ் அவர்கள் இளைய தளபதியை நேர்ல போய் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பின் போது நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டைரக்டர் மோகன்ராஜ் விஜய் சந்திச்ச போது விஜய் அவர்கள், நான் இப்போதான் ரீசெண்டா வேலைக்காரன் படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க, இந்த படத்துல ஆர்ட் டைரக்டர் முத்துராஜோட ஒர்க் உண்மையாலுமே அப்ரிசியேட்டிவா இருக்கு, அவ்வளவு வந்து உண்மையா மிஞ்சுற அளவுக்கு செட் எல்லாம் போட்டிருக்காரு, இந்த படத்துல மக்களுக்கு தேவையான ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு என் பாராட்டு அண்ட் வேலைக்காரன் டீமுக்கு என்னோட பாராட்டுன்னு சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்பின் போது விஜய் அவர்களுக்கு மோகன்ராஜ் அவர்கள் ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா விஜயோட 63வது படம் மோகன்ராஜ் டைரக்ஷன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ரீமேக் ராஜா அப்படின்ற பேரை அழிக்கிறதுக்காகவே 2 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம மோகன்ராஜா இயக்கத்துல வெளிவந்த படம் தான் தனி ஒருவன். அது பிளாக் பஸ்டர் ஹிட். அண்ட் அடுத்து சிவகார்த்திகேயனை வச்சு பண்ண வேலைக்காரனும் ஒரு மாஸ் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து மோகன்ராஜாவோட ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட 63வது ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. விஜயும் சரி மோகன்ராஜாவும் சரி எப்ப படம் பண்ணாலும் மக்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு சோசியல் மெசேஜ் தான் பண்ணுவாங்க. அண்ட் இந்த விஜய் 63வது படத்துல மோகன்ராஜ் அவர்கள் என்ன மெசேஜை வச்சு எடுத்திருப்பாரு அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா விவசாயிகள் சம்பந்தப்பட்ட படமா இருக்குமா, இல்ல நடப்பு அரசியலை கண்டிக்கிற மாதிரி இல்ல எதிர்கொள்ற மாதிரி ஏதாவது ஒரு படமா இருக்கணுமா அப்படின்ற உங்களோட விருப்பத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.